ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் வந்துருக்கிற ரெசிபி வந்து வெங்காய சாதம். இப்போ வந்து நாங்கள் வெங்காய சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொத்தமல்லியில் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2 கறி எடுத்துக்கிறேன். காஞ்ச மிளகாய், மிளகாய்த்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மஞ்சள் தூள். பாஸ்மதி ரைஸை வந்து நான் கொஞ்சம் அரிசி பருவத்துக்கு வடிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் வெங்காய சாதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் வெங்காய சாதத்தை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். இந்த வெங்காய சாதத்தை தயாரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி அகலமான சட்டி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடாகி கொள்ளுங்க. இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் வந்து சூடாகி வந்திருக்கு. இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தில் கொஞ்சமாக ஒரு வெங்காயத்தை எடுத்து நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். நல்லா பொன்னிறத்துக்கு வர மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்துக்கு மாதிரி வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதை வந்து வேறு ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுக்கொள்வோம். இதே எண்ணெயில் வந்து நாங்கள் வெங்காய சாதத்தை தயாரித்து கொள்வோம். அதுக்கு வந்து முதல்ல பெருஞ்சீரகத்தை போட்டுக்கொள்வோம். பெருஞ்சீரகம் நல்லா வதங்கி வரட்டும். பெருஞ்சீரகம் வதங்கி வர டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கொள்வோம். இது வந்து நல்லா வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் காஞ்ச மிளகாயை வந்து முழுசாக போட்டு வதக்கி கொள்வோம். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கொள்வோம். கண்ணாடி பதம் வர மாதிரி வதக்கி கொள்வோம். வெங்காயம் வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்வோம். இந்த வெங்காய சாதத்துக்கு வந்து நாங்கள் கூடுதலான உப்பு சேர்த்துக்கொள்வோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணக்குள்ளே கொஞ்சம் உப்பு கூடுதலாக தேவை வரும். இப்போ உப்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் மஞ்சள் தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்வோம். மஞ்சள் தூளோடு சேர்த்து கொஞ்சமாக கறி மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, மிளகாத்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு இந்த டைமில் வந்து நாங்கள் வடிச்செடுத்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கொள்வோம்.
இந்த சாதத்தை வந்து நீங்கள் உடையாத மாதிரி வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் அரிசி பதத்துக்கு சாதத்தை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த டைமில் வந்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி நாங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்ச கொத்தமல்லி இலையை மேலே சேர்த்துக்கொள்வோம். கொத்தமல்லி இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கொத்தமல்லி இலையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நாங்கள் வேறையாக பொரிச்சு எடுத்து வச்ச வெங்காயத்தை மேலால் தூவிக்கொள்வோம். வெங்காயத்தை மேலால் தூவி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தயாரித்த வெங்காய சாதம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வெங்காய சாதம் ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இதுவரைக்கும் எனது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. புதிதாக யாராவது எனது சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.